தஞ்சாவூர் மாவட்டம் மாடுப்பா.
Super super.
அருமையான மாடுப்பா. மாட்டுக்கார் பிரைஸ் வாங்கிட்டு போ. அள்ளி போட்டு விடு. தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்திருக்காரு. பட்டு புடவை போடு, செல்போன் போடு.
கோயில் பக்கா கோயில் பாப்பாக்குடி சிந்து மாவட்ட செயலாளர் ராஜன் செல்லம்மா சார்பாக ஒரு தங்க காசு.
வளசரவாக்கம் தொழிலதிபர் முத்துராஜ் மன்சி வழங்கும்.
மாடு சுத்துறா. அமைச்சர் வருவாய்த்துறை அமைச்சர் சார்பாக ஒரு சைக்கிள். மாடு சுத்துப்பாடு சொல்லிட்டு
யாருமே தொடலப்பா, அது பாட்டு போயிட்டு இருக்கு.
என்னன்னு
அடுத்த மாடு தபால் தந்தி மகர் தபால் தந்தி நகர் கலை அசோக் மாடு. மாட்டை பிடிச்சா எம்பி சீல்ஸ் வழங்கும் தங்க காசு. ஹரிதா ஹோண்டா வழங்கும் டிராவல் பேக். கரிக்கஞ்சி வழங்கும் செல்போன். அருமையான பிடி. மாடு பிடிபடவில்லை, மாடு பிடிபடவில்லை. மாட்டுக்கார் பிரைஸ் வாங்கிட்டு போப்பா. முத்தையாசாமி வெள்ளலூர் நாடு செல்வம் மாடு. வெள்ளலூர் நாடு செல்வம் மாடு. மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் வழங்கும் சைக்கிள். மாடு பிடிபட்டது. மாடுபிடி வீரர் பிரைஸ் வாங்கிட்டு போப்பா. அடுத்த மாடு சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு திருமால் மாடு.
தேனி மாவட்டம் இளைஞர் இளம் பாசறை மாவட்ட செயலர் அண்ணன் ரவீந்திரா சார்பாக ஒரு தங்க காசு. மாட்டுக்காரர் மாட்டு வாங்கிட்டு போப்பா, காசை வாங்கிட்டு போப்பா.
அடுத்த மாடு அலர்கோவில் பிடி சச்சின் மாடு. பிடி சச்சின் மாடுப்பா. கேஜி பாண்டியன் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ். ராஜ்மஹால் வழங்கும் பட்டு புடவை.
ராகவண்ண அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் ஒருவர்.
அடுத்த மாடு பனைக்குளம் சோமாசி கருப்பு. பனைக்குளம் சோமாசி கருப்பு மாடுப்பா. கொம்ப விடுறா டேய் தம்பி, பிரைஸ் போட்டு விடு தம்பிக்கு. பட்டு புடவை போட்டு விடு, பிடிச்சு போயிருக்கியா. சிவகங்கை மாவட்டம் சித்தலூர் ஐயனார் கோயில் மாடு. வரும் மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் வழங்கும் சைக்கிள்.
மாடு பிடிபட்டது. மாடு பிடி வீரர் வாங்கிட்டு போப்போம். குலமங்கலம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எம் ஏ கண்ணன் நினைவாக
தேனி மாவட்டம்
மாடு கிளம்பிருச்சு. எஸ் எம் மணி மாடு. மாடு பிடிபடவில்லை. பிரைஸ் வாங்கிட்டு போப்போம். அடுத்த மாடு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியை சேர்ந்த ஸ்ரீ வீரமுத்தி அம்மன் சாமி மாடு.
தேனி மாவட்டம் அம்மா பேரவை செயலாளர் அண்ணன் ரவீந்திரநாத் சார்பாக ஒரு தங்க காசு.
தென்காசி ஏசிடிஎஸ் வழங்கும் குத்து விளக்கு. அருமையான மாடுப்பா, அருமையான மாடுப்பா, அருமையான மாடுப்பா.
சூப்பர் சூப்பர்.
மாடு பிடிபடவில்லை.
பாப்பா மாட்டுக்கார வாங்கிட்டு போப்பா.
ஆனைமலை டொயோட்டாஸ் வழங்கும் ஃபேன் வாங்கிக்கப்பா. வைரவன்பட்டி குமுளி ராமையா மாடு. வைரவன்பட்டி குமுளி ராமையா மாடு. கேஜி பாண்டியன் வழங்கும் கிஃப்ட் பேக். மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் வழங்கும் சைக்கிள். மாடு பிடிபடவில்லை. மாட்டுக்கார் சைக்கிள் டோக்கன் வாங்கிட்டு போப்பா தம்பி. அடுத்த மாடு எஸ் ஆலங்குளம்.
இல்லை இல்லை அண்ணே ராகவண்ணே பாருங்க, மாடு கயத்தே விடலை. அது அது கொடுக்க வேணாம்.
ஆலங்குளம் பசுடைய ஐயனார் சாமி மாடு. தென்காசி ஏசிடிஎஸ் வழங்கும் பித்தளை குத்து விளக்கு.
ஏய் ஒருத்தன் பிடிப்பா, ஏய் ஒருத்தன் பிடிப்பா விடுப்பா. மாடு பிடிபட்டது வாப்பா, பிரைஸ் வாங்கிட்டு போப்பா.
மாடு குலமங்கலம் தொட்டிச்சி மதுரை வீரன் சாமி மாடு. குலமங்கலம் தொட்டிச்சி மதுரை வீரன் சாமி மாடுப்பா. மாட்டை பிடிச்சா தென்காசி ஏசிடிஎஸ் வழங்கும் பித்தளை அண்டா. ராஜ்மஹால் வழங்கும் பட்டு புடவை. கரிக்கஞ்சி வழங்கும் செல்போன். எஸ் ஆலங்குளம் இபி கார்த்திக் மாடுப்பா. எஸ் ஆலங்குளம் இபி கார்த்திக் மாடு. மாட்டை பிடிச்சா கேஜி பாண்டியன் வழங்கும் gift box. Tenkasi A C T C வழங்கும் பித்தளை அண்டா.
Super super. ஆ சூப்பர் பிடி. ஒன்று ரெண்டு.
அருமையான பிடிப்பா, அருமையான பிடி, அருமையான பிடி, அருமையான பிடி.
மா மாடு பிடிபட்டது, மாடு பிடிபட்டது. வாப்பா மாடு பிடிபட்டது, மாட்டு வாப்பா.
மாடு பிடிபட்டது.
பித்தளண்டா பித்தளண்டா கொடுப்பா. மாடு பிடிபட்ட தூக்கு தூக்கு தூக்குப்பா. இந்தப்பா பிடிக்காரருக்கு பித்தல் அண்டாப்பா, பிடிச்சுக்க. பித்தல் அண்டா பிடிச்சுக்க, பிடிச்ச பித்தல் அண்டா பிடிச்சுக்க.
கடவூர் மலையாண்டி பிரதர்ஸ்.
சைக்கிள் டோக்கன் கொடுங்க.
அமைச்சர் சார்பா சைக்கிள் ஒண்ணு. அவனா அவனாப்பா அவன் அவன் தானே.
கடவூர் மலையாண்டி பிரதர்ஸ் மகேஷ் சுரேஷ் மாடு. மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவர்களுக்கும் சைக்கிள். தென்காசி ஏசிடிஎஸ் வழங்கும் பித்தளை பானை.
தேனி மாவட்டம் அம்மா பேரவை செயலாளர் அண்ணன் ஓ ரவீந்திரநாத் சார்பாக ஒரு தங்க காசு வெளியே வர்ற மாட்டுக்கு. விடு விடு விடு, பிடி பிடி, விடாத விடாத, கழுத்தை கழுத்தை பிடிக்காத, கழுத்தை பிடிக்காத, கழுத்தை பிடிக்காத, விட்டுரு விட்டுரு, மாடு பிடிபடவில்லை, விட்டுரு, வெளியே விட்டுரு, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு
அண்ணன் பேரை சொல்ற பூரா மாட்டுக்காரருக்கு தான் போகுது பிரைஸ் பூரா.
குளமங்கலம் சே பாண்டி மாடு. குளமங்கலம் சே பாண்டி மாடுப்பா. மாட்டை பிடிச்ச ராஜ்மஹால் வழங்கும் பட்டு புடவை. மாடு பிடிபடவில்லை. மாட்டுக்கார் பிரைஸ் வாங்கிட்டுப்பா. தென்காசி ஏசிடிஎஸ் வழங்கும் பித்தளை குத்து விளக்கு. மாட்டுக்கார் வாங்கிட்டு போ. சத்திரப்பட்டி ஜி சதாசிவம் மாடு. மாட்டை பிடிச்ச கேஜி பாண்டியன் வழங்கும் கிஃப்ட் பேக். சென்னை மொபைல்ஸ் வழங்கும்
போத்தி சார்பாக ஒரு பட்டுச்சேலை. அஞ்சப்பர் சார்பாக
வாப்பா. தென்காசி ஏசி சார்பாக ஒரு பிரைஸ். மாடு ஏய் ஏய் ஒருத்தம்படி ஒருத்தம்படி விட்டுரு, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு, டேய் ஒருத்தம்பிடா போ, ஒருத்தம்படி ஒருத்தம்படி. சென்னை முத்துவாரதி வயிறு கட்டில்பா.
மாட்டை புட் மாட்டை பிடிச்ச வக்கீல் சுந்தரராஜன் வழங்கும் வெள்ளிக்காசு ரெண்டு. King maker.
ஒருத்தம்படி ஒருத்தம்படி. ஆகா சூப்பர் சூப்பர், மாடு பிடிபட்டது. வாப்பா வாப்பா, பாண்டியன் வழங்க ஒரு பைக்குப்பா. மாட்டு சின்ன கம்மு, தொட்டு பாரு தொட்டு பாரு, புடா பிடிச்சு பாரா புடா, ஒருத்தன் பிடா ஒருத்தன் பிடா, ஏய் ஆமர் தொடுறா, ஆகா சூப்பரா சூப்பரா சூப்பரா, ஏய் சூப்பர் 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 சூப்பர், வாப்பா ஏய் வாப்பா வாப்பா வாய்க்க.